I think இது ஒரு பிளெஸிங் தான். மேரேஜ் பண்ண உடனே பேக் டு பேக் ரிலீசஸ் நடக்குது எனக்கு.
நீங்க சார் கூட சேர்ந்து இப்படி போட்டீங்க, பசங்க எல்லாத்துக்கும் இப்படி பிரிஞ்சுட்டு போன மாதிரி.
கமெண்ட்ஸ் பார்த்தேன், கமெண்ட்ஸ் பார்த்தேன்.
முண்டுவா ஏன் மண்டுவா தூ தூ ஆ தூ தூ ஆ என்னங்க இது?
அது ஈஸியான சாங்.
முண்டுவா ஏ மண்டுவா
முன்பே வா அன்பே வா.
அடிச்சார் பாத்தீங்களா டைரக்டர் சார்?
முன்பே
புக்கு வல்லா மேலா பூக்கள்.
தப்பு.
One word.
ம்.
மங்கி
ஆ.
மங்கி,
பொம்மை
இல்ல, அதுக்கு இன்னொரு பேர் இருக்கு.
ம்.
அனுமான்
ஏப்பு, மங்கி,
ஐயோ.
அதான் அது கஷ்டம்.
கிங்காங்.
கொரிலா.
ஆ.
மேரேஜ்க்கு அடுத்த நாளே கிளம்புனேன் நான். கோவால நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சில் பண்ணுறதுக்கு போயிட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே நாங்கள் எல்லாம் பேசிட்டு இருந்தோம், ட்ரூத் ஆர் டேர் அந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் போயிட்டு இருந்தது. இப்போ நான் ஓப்பனாக பேசினேன் அதை பற்றி.
சில விஷயம் சாகிற வரைக்கும் தெரியாமே இருக்கிறது நல்லது. பை பண்ண ஆரம்பிச்சு வேலை பார்க்க ஆரம்பிக்கிறப்பலேருந்து தொடங்குது இந்த பிரச்சனை. இல்லை, நிறைய பேர் என்ன நினைச்சுப்பாங்கன்னா, அகர்வால் நேம் வச்சுட்டு வந்தாவே காஜல் அகர்வாலோட ஃப்ரெண்ட்.
கேட்டிருக்காங்க நிறைய. ஆக்சுவலி நிறைய ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா கூகுளில் சோனியா அகர்வால்.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் வழங்கும் அஜித்குமார் நடிப்பில் விடாமுயற்சி பிப்ரவரி 6 முதல் உலகமெங்கும்.
பிரியாணின்னு நினைச்சா அது நம்ம தொப்பி வாப்பா பிரியாணி தான். வேர்ல்ட் கிளாஸ் டேஸ்ட், உலகத்தரம் வாய்ந்த சுவையில் உன்னதமான பங்களிப்பு. Rednool வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம், நமஸ்காரம், ஹாய், ஹலோ. நான் கௌதம். இன்னைக்கு இந்த பியூட்டிஃபுல் கான்வர்சேஷன் யார் கூட இருக்க போகுது அப்படின்னா ring ring மூவி டீம் கூட இருக்க போகுது. ஹாய் ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Sakshi
வணக்கம்.
வணக்கம்.
Prasanna, Vivek Prasanna brother, Sakthivel sir வணக்கம்.
வணக்கம்.
எல்லாம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
எல்லாம் சூப்பராக இருக்கும்.
சூப்பர்.
சூப்பர், செமையா இருக்கீங்களா? இதுக்கப்புறம் நீங்க கொடுக்க போற இன்டர்வியூல ring ring படத்தை பத்தி கேட்கறாங்களோ இல்ல ரிங் மாத்திரத்தை பத்தி கண்டிப்பா கேட்பாங்க நினைக்கிறேன். புது கல்யாண பெண் எப்படி போயிட்டு இருக்கு? All good.
Very good.
படத்துலயுமே ஜஸ்ட் மேரேஜ்கள், ரியல் லைஃப்லயுமே ஜஸ்ட் மேரேஜ்கள் அப்படிங்கிறது
<laughs> Yeah,
coincident கரெக்டாக பாருங்க.
இல்ல
அந்த படம் ஆரம்பிச்சது நாங்கள் ஆரம்பித்த டைம் வேறு, ஆனால் அவங்க ரிலீஸ் டைமில் அவங்க மேரேஜ் ஆகிடுச்சு.
coincidence.
ஒரு
மேரேஜ் ஆயிருது.
Yeah.
கோயின்சிடென்ட்டாக ரெண்டுமே கோயின்சிடென்ட் ஆகிடுச்சு.
ஆமா, அது நிறைய பசங்களுக்கு ஹார்ட் பிரேக்கா இருந்து தெரியுமா? நீங்க சார் கூட சேர்ந்து இப்படி போட்டீங்க, பசங்க எல்லாத்துக்கும் இப்படி பிரிஞ்சுட்டு போன மாதிரி.
<laughs>
இந்த தர்பார் படத்தை பாத்தீங்க, தர்பார் படத்துல ரஜினி சார் மொபைல் பார்த்து அழுதுட்டு இருப்பாரு, அதே மாதிரிதான் எல்லாரோட ஸ்டேட்டஸ் மாதிரி வச்சிருந்தாங்க.
Comments பார்த்தேன், கமெண்ட்ஸ் பார்த்தேன், எல்லா கமெண்ட்ஸ் பார்த்தேன்.
எப்படி போயிட்டு இருக்கு கல்யாண லைஃப்லாம்?
லைஃப் நல்லா போயிட்டுருக்கு, சூப்பராக இருக்காங்க.
நவநீத் சார் எப்படி இருக்காங்க?
ஜஸ்ட் that ரெண்டு பேரும் அவங்க அவங்க ஒர்க்கில் பிஸி ஆகிட்டோம்.
ம்
ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். I think இது ஒரு பிளெஸிங் தான். மேரேஜ் பண்ண உடனே பேக் டு பேக் ரிலீசஸ் நடக்குது எனக்கு. ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன்.
ம் ம்
And he's always been my supporter.
வா வா வா.
So நான் இங்கே பாம்பே, கொச்சின், கண்ணூர் எல்லாம் போகும்போது கூட மேரேஜ்க்கு அடுத்த நாளே கிளம்புனேன் நான்.
ஷூட்டுக்கு. Okay okay,
So I asked him and அவங்க தான் சொன்னாங்க, உங்கள் படம் நீ ப்ரமோட் பண்ணலைன்னா வேறு யார் பண்ண போகிறாங்க?
கரெக்ட். ஆமா ஆமா.
நம்ம life will still move on, go on, so don't worry about it. So அந்த ஒரு சப்போர்ட் இருக்குது, ஒரு you know pillar of ஸ்ட்ரென்த்துன்னு சொல்வோம்ல, unconditional love, அது எப்போவுமே இருந்திருக்கு அண்ட் லைஃப் லாங் கண்டினியூ ஆகும். ஸோ ஹாப்பியாக இருக்குது.
சில விஷயங்கள் வந்து எழுதப்படுதுன்னு சொல்கிற மாதிரி இவங்க மேரேஜ் ஆனால் தான் படம் ரிலீஸ் ஆகணும் எழுதப்பட்டிருக்கு.
ஆ ஆ இல்ல
ஆமாம் ஆமாம்
அதனால நாங்களும் நிறைய டைம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்ப்போம், ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் தள்ளி தள்ளி போவோம்.
ஓகே
கரெக்டாக மேரேஜ் ஆனதுக்கப்புறம் எல்லா ரூட்டுமே கிளியர் ஆச்சு.
வா வா, கிரேட்.
சார், அந்த படமும் அப்படிதான் ஆச்சு சார். மலையாளம் படம் ஒன்று நடிச்சிருக்கேன்ல, அந்த படமுமே நான் கல்யாண மண்டபத்துலேருந்து வெளியே வரேன், கால் வருது, என் படத்தோட கல்யாணம் சாங் ரிலீஸ் பண்ணிருக்காங்க அதே செகண்ட்ல.
ஓ, எல்லாம் ரியல் லைஃப்பை பேஸ் பண்ணி இருக்கு.
ஸோ யா, அந்த படத்துலயும் ஜஸ்ட் மேரிட் தான் நான்.
அதான் அதான்.
சார் கிட்ட ஏதாவது மொபைல் மாத்திக்கலாமான்னு ஏதாவது ஒண்ணு?
I am ready, I am ready. அவங்க ரெடியா இல்லையான்னு தெரில எனக்கு, நான் ரெடி.
அப்படியா? Super, great. Sakshi, உங்களுக்கு இருக்கா லைஃப்ல டேர்னிங் மூமெண்ட்? லைக் அது வந்து ஒரு ரிங், இந்த ஃபோன் எக்ஸ்சேஞ்ச் பண்ற மாதிரி ஒரு கேமா கூட இருக்கலாம். இல்ல ஒரு பர்சன் வந்து இது இல்ல சாக்ஷி இதுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு டீச் பண்றது, அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா லைஃப்ல?
ஆமாம், நடந்திருக்கு.
நடந்திருக்கு.
கோவால நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஒரு சில் பண்ணுறதுக்கு போயிட்டு இருக்கும்போது அப்போதான் எனக்கு, இப்போ நான் ஓப்பனாக பேசலாம் அதை பற்றி, அப்போதான் எனக்கு நவ்னீத் கேட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே நாங்கள் எல்லாம் பேசிட்டு இருந்தோம், ட்ரூத் ஆர் டேர் அந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் போயிட்டு இருந்தது.
ம் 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 ம்
அப்போது கேட்கும்போது லைஃப்பில் ஏதாச்சும் ரிக்ரெட் பண்ணுவியான்னு கேட்டாங்க எனக்கு. அப்போது நான் இந்த ஒரு விஷயம் உடச்சேன், that maybe நான் சினிமா நான் ட்ரை பண்ணலைன்னா ரிக்ரெட் பண்ணுவேன்.
ஓ,
ஸோ அப்போது அவங்க ஒரு தைரியம் கொடுத்தாங்க எனக்கு, that why are you scared, லைஃப்பில் ரிக்ரெட் இருக்கவே கூடாதுல்ல, ஸோ ட்ரை பண்ணலாமே.
கரெக்ட். ஆமா,
ஸோ லைக் அம்மா அப்பா கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணுற வாய்ப்பே இல்லை.
பண்ண மாட்டாங்க.
ஸோ he said இல்லை நான் சப்போர்ட் பண்ணுறேன், you go for it, try for it, நம்ம பேஷன் விடவே கூடாதுன்னு சொல்லிட்டு.
O, ம்.
So I think that was a turning point in my life.
அந்த ஒரு சப்போர்ட்டிவ் சிஸ்டம் இருந்தாலே போதும், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை கரெக்டா.
Yeah. ஏன்னா நான் எக்ஸ்பெக்டே பண்ணல இந்த மாதிரி ஒரு சேஞ்ச் ஓவர் வரும் என் லைஃப்ல. நான் இருக்கிற என்னோட இன்ஜினியரிங் பேக்ரவுண்ட், MBA background நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதே இல்லை. என் ஃபேமிலியில் யாருமே சினிமாவில் கிடையாது.
ம் ம் ம்
மொத்த ஃபேமிலியில் நான் தான் ஃபஸ்ட்டு பர்சன் கால் வைக்கிறதுக்கு. ஸோ யா So இது எனக்கு ஒரு life changing moment.
சரி, உள்ள என்ட்ரி ஆகுதுல்ல. Okay okay. Changing. Of course engineering படிச்சாலே வேலை இல்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்,
அது வேற ஒரு பிரச்சனை.
அது வேற ஒரு டிபார்ட்மெண்ட், அது அப்புறம் இந்த மாதிரி
இல்ல, நிறைய பேர் என்ன நினைச்சுப்பாங்கன்னா, அகர்வால் நேம் வச்சுட்டு வந்தாவே காஜல் அகர்வாலோட ஃப்ரெண்ட்ஸ், அவங்களோட தங்கச்சி,
கேட்டிருக்காங்க நிறைய பேர். ஆமா
ஃபேமிலி
நிறைய பேர் கேட்டுருவாங்க.
ஆமா ஆமா.
மெம்பர்ஸா இருப்பாங்க
எல்லாருமே கேட்டுருவாங்க. அதுவும் நடந்திருக்குல்ல,
ஏன் ஆக்சுவலி நிறைய ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா கூகுளில் சோனியா அகர்வால் அம்மா ஏன் அம்மான்னு வந்திருக்கு.
இல்ல? ம்,
வந்திருக்கு.
அந்த மாதிரி கிளப்பி விட்டுருவாங்களே.
ஆமா ஆமா ஆமா
இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குல்ல, அதோட பில்ட் பண்றது, பேஸ்ல இருந்து பில்ட் பண்றது, அதை ஸ்ட்ராங் பண்றது, லைஃப் லாங் கூடவே டிராவல் பண்ணி போற அந்த அந்த ரிலேஷன்ஷிப்பை கிரியேட் பண்றது அப்படிங்கிறது உங்களோட லைஃப்ல எப்படி கிரியேட் ஆச்சு? ஏன்னா நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நவீன் சார் வந்து அந்த சப்போர்ட் கொடுத்ததுனால எனக்கு ஒரு பயங்கர சப்போர்ட்டிவா இருந்தது.
ஆமா ஆமா ஆமா
நிறைய பேர் அப்படி சொல்ல மாட்டாங்க, பாய் ஃப்ரெண்ட் சரி ஓகே எதுக்கு நமக்கு சினிமா, நம்ம வேற போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம்னா அந்த இடத்துல நீங்க ஹர்ட் ஆயிருந்திருப்பீங்க.
ஆமா.
ஸோ அந்த அந்த அவர் கூட லைஃப்பை டிராவல் பண்ணாலும் அது கொஞ்சம் இடிச்சுக்கிட்டே இருக்கும், நமக்குள்ள குத்திக்கிட்டே இருக்கும்.
Yeah.
பட் அந்த அந்த ரிலேஷன்ஷிப் பாண்டிங் கிரியேட்டை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
I think ஒரு இன்சேன் அமௌண்ட் ஆஃப் ட்ரஸ்ட்னு சொல்லுவோம்ல, இன்சேன் அமௌண்ட் ஆஃப் ட்ரஸ்ட் தேவை.
ம்
அந்த அன்கண்டிஷ்னல் லவ் தேவை. ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட எதுவும் எதிர்பார்க்காம
ம்
I am ready to give everything. அந்த ஒரு ஜோன் இருந்தால் தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்.
True.
And also சில காம்ப்ரமைசஸ் பண்ண வேண்டி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
Important. Correct, correct.
எந்த ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் it's just that எந்த எந்த சுச்சுவேஷனில் யார் எவ்வளோ பண்ணுறாங்க. ஒரு நாள் ஆப்போசிட் உங்களோட பார்ட்னர் 70% பண்ணுறாங்கன்னா நீங்கள் 30% பண்ணுங்கள். ஒரு நாள் நீங்கள் 70% பண்ணுங்கன்னா அவங்க 30. அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அந்த ஒரு புரிதல் இருக்கணும். சரி, ரெண்டு பேரோட வியூ பாயிண்ட்ஸ் வேறு வேறு மாதிரி இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் பார்க்கும்போது அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வியூ பாயிண்ட் சிமிலராக இருக்கணும், ரைட்?
ம் ம் ட்ரூ.
ஸோ அவங்க பர்பஸ் வேறு இருக்கலாம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐடியாலஜிஸ் இருக்கலாம், டிஃப்ரெண்ட் ஃபிலாசபிஸ் ஆஃப் லைஃப் இருக்கலாம். ஆனால் when it comes to things together, அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ சிமிலராக இருந்தால், இல்லை சின்ன சின்ன காம்ப்ரமைசஸ் பண்ணிட்டு சிமிலராக கொண்டு வந்தாலே ரொம்ப நிம்மதியாக போவோம் லைஃப்.
ஸ்மூத்தா போகும் இல்லையா?
யா, கடைசியில் எனக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் கோச்சை மாற்றிட்டீங்களா நீங்கள்?
கிரேட். இல்ல ஏங்க நல்ல
ஆல்ரெடி
என்ன இது எனக்கு?
இல்ல
ஃபிட்டிங் கோச் நீங்கள்.
ஆமாம், ஆல்ரெடி லைஃப் ஃபிட்னஸ் அட்வைஸ் வாங்கி வாங்கி, அதான் சொல்றேன், ஸ்கின் கேர் டிப்ஸ் வாங்குவீங்க, இப்போ ரிலேஷன்ஷிப் டிப்ஸ் வாங்குறீங்க.
கமெண்ட்ல சொல்லுவாங்கல்ல. அவ்வளவுதான். கமெண்ட்ல இதுக்கப்புறம் பாருங்க மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் சாக்ஷி. நல்ல விஷயம் தாங்க.
கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ரிலேஷன்ஷிப் போக சொல்லுங்க.
ஆமா, நல்ல விஷயம் தாங்க இது.
என்னது இது?
எதிர்பார்த்திருக்க மாட்டோம் நாங்க. இது சாட்சி கிட்ட இருந்து எதிர்பார்த்திருக்க மாட்டோம்.
ஆமா, இந்த சைடு யாருமே எதிர்பார்க்கல. ஆமா.
எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அது ஒரு நல்ல விஷயம். நீங்க இந்த மாதிரி ஏதாவது வியர்டா ஏதாவது கேம்ஸ் எல்லாம் விளையாண்டுருக்கீங்களா? கண்டிப்பா டெஃபினட்டா இருந்திருக்கும்ல. இல்ல இந்த மாதிரி எதுவுமே இல்ல.
என் பிரச்சனை தர மாதிரி கேம் நாங்க எப்பவுமே நாங்க விளையாடுறதே கிடையாது, பக்கமே போகக்கூடாது.
அது பக்கமே போக கூடாது. ஆமா,
இல்லை, இது ஆக்சுவலாக இது வந்து நம்ம படமாக இருக்கனால, இல்லை படமாக இருக்கனால இது விளையாட முடிஞ்சிச்சு.
ஜஸ்ட் ஒரு கான்செப்டா லைக்.
ரியல் லைஃப்பில் யாரும் விளையாட மாட்டாங்க.
ஆமா ஆமா, பாசிபிளே இல்ல இது.
ஏன்னா அது ரியல் லைஃப்பில் விளையாடுறதுல இருக்கிற கொஸ்டின் என்னன்னா, ஏன் பண்ணணும் அது? ஏதோ சீக்கிரம் சின்ன சின்ன சீக்ரெட் இருக்கும், இல்லை ஏதோ ஒன்று இருக்கும். ஆனால் அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓப்பனாக காட்ட வேண்டிய, இல்லை ஓப்பனாக சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
ம் ம் ம்
எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ ஹஸ்பண்ட் ரிலேஷன்ஷிப்லேயே ஹஸ்பண்ட் இப்படி தானே ஒய்ஃபுக்கு தெரியும், ஹஸ்பண்ட் இது மாதிரி வந்து எல்லா பொண்ணோட வலிவாக பேச தெரியும்.
கரெக்ட்.
அதில் ஆனால் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, அதெல்லாம் தாண்டி போக மாட்டாருன்னு நம்பிக்கை இருக்கும்.
ம் ம்
அது தெரிஞ்சுக்கிறதுனால கண்டிப்பாக பிரச்சனை தான் வரும். இந்த மாதிரி எல்லா லைஃப்லேயும் இருக்க சீக்ரெட்ஸ் இருக்க தான் செய்யும்.
ஏன்னா சில விஷயம் சாகிற வரைக்கும் தெரியாமே இருக்கிறது நல்லது.
நல்லது. ஆ ஆ கரெக்ட் கரெக்ட்
ம்
அது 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 இருக்கிறதுலயே வந்து ரொம்ப கிஃப்டட்னு கூட இல்லைன்னா அதை பத்தி தாட்டே வராம ஒதுக்கிறது, இக்னோரன்ஸ் பிளிஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அதை கண்டுக்காம விட்டாவே பாதி பிரச்சனை போயிடும்.
ம்
கரெக்ட்.
ஸ்பை பண்ண ஆரம்பிச்சு வேலை பார்க்க ஆரம்பிக்கிறப்பலேருந்து தொடங்குது இந்த பிரச்சனை.
ஐயோ, அதெல்லாம்
அது உண்மையா இருக்கலாம், பொய்யா இருக்கலாம். பொய்யா இருந்தா நிம்மதி, உண்மையாயிடுச்சுன்னா மேற்கொண்டு மேற்கொண்டு அது மேல இருக்கிற கியூரியாசிட்டி அதிகமாகி அதிகமாகி
ம்
போய்கிட்டே இருக்கும்.
பண்ண போற எல்லா விஷயமும், பண்ணிட்டு இருந்த எல்லா விஷயமும், எல்லா விஷயத்துலையும் டவுட் ஆரம்பிச்சிடும். ஸோ எல்லாமே வந்து கம்ப்ளீட் வந்து பிட்ஸ் அண்ட் பீசஸ் மாதிரி போயிடும். ஸோ அதனால வந்து இது மன்னிக்கிறது, மறக்கிறது, இது ரெண்டு தான் சொல்யூஷன்.
கரெக்ட். ரெண்டு தான், வேற எதுவுமே சொல்யூஷன் இல்லை.
ஆமாம்.
இது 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 பண்ணிட்டோம்னா ஆல்மோஸ்ட் பாதி ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். ஒன்ஸ் முடிஞ்சதுன்னா முடிஞ்சு விட்டுறணும். அதுக்கப்புறம் வந்து சும்மா கூட அதை பத்தி அந்த டாப்பிக்காவோ இல்லை வந்து ஊன் பண்ணி காட்டுறதுக்கான விஷயமா தொடவே கூடாது.
தொடவே கூடாது.
அதை தொட்டுட்டோம்னா பஞ்சாயத்து தான்.
நிறையா பேசியிருப்பீங்க இதுக்கு முன்னாடியும். ஒரு சின்னதாக ஒரு குட்டியாக ஒரு கேம் ஒன்று விளையாண்டுட்டு
ம்
எஸ், ஒரு பவுல்லாம் வச்சிருக்காரு இது.
அப்படியே ஜாலியாக என்னன்னா, ஆமாம், அப்படியே
ஐயோ, வேற லெவல்.
ரசகுல்லா கொடுங்க. எங்க இருந்தே ஆரம்பிங்க.
ஓ வந்தாங்க. ஜிப்ரீஸ்ல அதுல ஒரு சாங் இருக்கும். அதை நீங்க படிச்சு பார்த்து ஆக்சுவல் சாங் என்ன அப்படிங்கறத தான் வந்து நீங்க கண்டுபிடிக்க போறீங்க.
ஐயோ,
ஆமா, ஃபர்ஸ்ட்
ப்ளீஸ்
பிட் அடிக்கலாமா?
சாக்ஷில இருந்து ஆரம்பிக்க.
இவங்ககிட்ட பிட் அடிக்கலாமா?
ஓகே, ஆரம்பிக்கலாம், ஜாலியா ஆரம்பிக்கலாம்.
நீ அந்நயாட்டம் அவது ஆவது நீ அந்நயாட்டம் ஆவது நக்கு இங்கே எழு வேதுக்கோ பட்டுல்.
ஐயோ, எனக்கு கொரியன் லாங்குவேஜ்ல இருக்கு.
என்னப்பா தெலுங்கு பாட்டுல கொடுக்குறீங்க?
என்ன இது நியாயமா?
நல்லா நீங்க நல்லா படிச்சீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அது வந்து ஜிப்ரீஸ்ல இருக்கு.
நே அன்னையின்
நே அன்னையட்டும் அவ்து ஆவ்து ஆவ்துன்னா டபுள் ஏ வரணும்ல.
அது ஆமாவா?
ஓகே, அவ்து
ஐயோ,
நாக்கு கூடு இங்கே ஏழு வெதுக்கோ பட்டுகுலி பட்டுகுலி.
நாக்கு கூட இங்கே ஏழு வேதுக்கோ பட்டுல்லுல்.
பட்டுக்குழியா எழுதுன்னு எனக்கே ஞாபகம் இல்லையே.
What is this?
என்னப்பா அது?
ஐயோ,
<laughs>
எப்பா என்னப்பா இது?
உங்களுக்காக வேற சீட் கொடுத்துறேங்க.
முண்டுவா ஏன் மண்டுவா தூ தூ ஆ தூ தூ ஆ. என்னங்க இது?
அது ஈஸியான சாங்.
முண்டுவா ஏ மண்டுவா
முன்பே வா அன்பே வா.
அடிச்சார் பாத்தீங்களா டைரக்டர் சார்?
முன்பே
ஓ அப்படி.
என்ன உங்களை கண்டுபிடிச்சு எழுதுறது கண்டுபிடிச்சிருக்கீங்க.
ஊனேவா. நான் வின்பா.
இல்ல உங்களை
அவரு வின்
ஏ
நான்
ஆக்சுவலா.
சரி ஓபன் பண்ணுங்க, ஓபன் பண்ணுங்க, ஓபன் பண்ணுங்க.
கண்டுபிடிச்சேன்.
ஓகே, நீங்க ஓபன் பண்ணுங்க.
எம்மாடி ஆத்தாடி மாதிரி இருக்கு.
ம்
எம்முண்டே இருக்காண்டி அஸ்ஸாம் எம்மாடி.
எம்மாடி ஆத்தாடி அது
இல்ல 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 இல்ல,
அங்கே
எம்மட்டு இருக்குது ஆசை
எனக்கு ஆசை.
கண்டுபிடிச்சிட்டாரு.
ஓ மேல.
தப்பு, நம்ம ரெண்டும் தப்பு சார்.
nice nice.
நீங்க தான் ஃபெயிலு.
சாக்ஷி சாக்ஷி இப்போ
இல்ல
Wait wait wait.
Come on.
சாட்சிக்கு ரொம்ப கஷ்டம்.
புக்கு வல்லா மேலா போய்
இந்து போலி
அவங்களுக்கு வர்றது மட்டும் வில்லங்கமாவே வருது.
பூக்கள்.
தப்பு தப்பு தப்பு. எனக்கு அந்த பாட்டு என்ன ஞாபகம் வந்துருச்சு இப்போ.
கொக்கு வல்லா மேல இந்து.
கொக்கு வெள்ளை கொக்கு அதான் இல்லை.
இல்ல இது வேண்டாம்ப்பா, வேற கொடுத்துருங்கப்பா. இது என்னப்பா இது?
சார் கண்டுபிடிக்கல, கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணணும்.
குக்கு வல்லா மேல இந்து பொலி விண்டிலா.
எனக்கு மட்டும் இப்படி காம்ப்ளிகேட்டடா கொடுக்குறீங்க.
புது வெள்ளை மலை ஈஸி
நைஸ்
ஐயோ
இல்ல, சூப்பர்
சாங்,
இது
சாங் அது.
செம்ம
சாங் சூப்பர் சாங்.
ஜிப்ரிஸ் கூட கிடையாது.
நீங்க
சாங்,
ஆமா
எழுதுறது தான் தப்பா இருக்கு.
இது ஜிப்ரிஸ் கூட கிடையாது.
செம்ம சாங்.
இது இது என்னது இவ்வளவு மோசமா இருக்கு?
இது வேற ஏதோ
கொடுங்க, எங்களுக்கு ஒரு சீட் கொடுத்துருங்க, அவ்வளவுதானா?
மே
இதுமுக்கோ இல்லாதி ஒன்னார்மிதா இதயத்தில் உந்துக்கு நானுமிதா.
எது சார் வந்துட்டீங்க சார், நீங்க கரெக்டா வந்துட்டீங்களா சார்?
இதயத்தில் வந்துட்டு ஆனா வர மாட்டேங்குது.
சார் வந்து அவர் வந்துட்டாரு சார், வந்துட்டாரு சாருக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, வந்துரு கிடைச்சிரும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அப்பா.
பாதி வருது பாதி வர மாட்டேங்குது.
இங்க இங்க நிக்குது அந்த மாதிரி ஏதாவது.
சும்மா ஹம் பண்ணுங்க.
என்னது
இல்ல இல்ல இல்ல, எதுவுமே ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல எல்லாம் வின் பண்ணிட்டோம், அவ்வளவுதான்.
இல்ல எல்லாம் வின் பண்ணீங்க.
ஆ சூப்பர்.
அது வந்து இதயத்தில்
சொல்லுங்க, உங்களுக்கு தெரியல.
அவருக்கே தெரியல.
ஐயோ
உங்களுக்கே தெரியாது.
ஐயோ நான் அணையிட்டோம் அவது
ம்.
இது வந்து தெரியும். உன்னை பார்த்த பின்பு நான் நானாகவில்லை, அதானே.
ஆமா,
சார். ஆமா சார்,
வா, வேற
அது ரொம்ப ஈஸியா இருக்கு.
கண்டுபிடிச்சார்.
லெவல்.
அது சிலது புரியுது, சிலது புரிய மாட்டேங்குது.
புரிய மாட்டேங்குது. அதான் சார் ஜிப்ரி சார்.
நைஸ்.
கரோகே பாலி இது பாகுபலியில பேசுவேன்.
இது என்ன சாங், அது என்ன சாங் சொல்லுங்க.
அது கோவா படத்துல வருமே, இதுவரை இல்லாத உணர்வு.
இல்லாத இதயத்தில்
இது நல்ல பாட்டு மேம், சூப்பர் பாட்டு மேம், அதெல்லாம்
நல்ல சாங்ஸ். ஆமா.
ஓகே. ம்
வேற லெவல் பாட்டு. இது டம்சராட் மாதிரி இது ஒரு
ம்
ம்
இது கைண்ட் ஆஃப்.
ம்
இது உங்களுக்கு ஒண்ணு, இது உங்களுக்கு ரெண்டு ரெண்டு கொடுத்துடலாம். இது உங்களுக்கு,
கிளி சீட் கொடுக்குற மாதிரி கொடுக்குறீங்க, கொடுங்க.
ஆமா இது உங்களுக்கு ஒண்ணு.
இந்த raja rani சின்ன வயசு சின்ன
ஓப்பன் பண்ண வேண்டாம், நான் சொல்லும் போது மட்டும் ஓப்பன் பண்ணலாம்.
ம்
raja rani விளையாடுற மாதிரி இருக்கு.
ம்
சாக்ஷி வந்து விவேக் ப்ரோ கூட நீங்க விளையாட போறீங்க. ஒரு சீட் மட்டும் ஓபன் பண்ணி அந்த சீட்டை அவர் காமிக்காதீங்க.
ஓகே ஓகே.
அதுல என்ன இருக்கோ அதை வந்து நீங்க நடிச்சு அவர் வந்து
ஆ,
ஓ,
கண்டுபிடிக்கணும், அவ்வளவு.
இது என்ன, அது படம் பேரா?
ஆமா ஆமா, என்ன ஏதாவது ஒண்ணு இருக்கும் அதுல.
ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட் இருக்கும். அந்த ஆப்ஜெக்ட் வந்து
இல்ல, அது சொல்லணும்ல எது, சோ that அவங்க அந்த ஜோன்ல கெஸ் பண்ணுவாங்கல்ல.
ஆமா, அந்த மோட்ல போ. நீங்க வந்து சொல்லலாம் அது என்ன படமா பாட்டா என்னங்கிறது நீங்க சொல்லலாம் அது.
எனக்கே தெரியாம.
ஆமா.
ஆ, okay, movie.
ம்
ஆ ஓகே டன்.
பாருங்க, இங்க பாருங்க, நீங்க தான் கெஸ் பண்ணணும்.
ம் ம் பைக்கு, தளபதியா,
பைக்ல வந்து தலையாட்டிட்டே போகணும்.
யார் யார்?
சிம்புவா,
இல்லை, மாதவன். இது
என்றென்றும் புன்னகை, அலைப்பாயுதே.
எப்படி? ஓ ஆமால, அந்த சீன்ல மேடி வர்ற
நைஸ்.
அவ்வளவுதான், that is the
scene,
ஈஸியா.
signature.
Okay.
அலைப்பாயுதே அலை பாயுதே, ஈஸி இல்ல.
ம் ஓகே. அடுத்தது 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 அவ்வளோதான்.
அதுவும் ஓகே. ஆமா, நான் விஷுவலி எக்ஸ்பிளைன் பண்ணுவேன்
அடுத்தது ஓகே ஓகே
டன். அடுத்து.
அவங்களுக்கு.
உட்காந்துட்டே பண்ணிடலாம், நோ ப்ராப்ளம்.
ம்
ஆ, ஓகே.
ஓகே ஓகே, காமிக்க கூடாது, டக்குன்னு முடியுங்க.
யாருக்கு இது?
அவங்களுக்கு தான் இது.
நான் தான்.
விவேக் ப்ரோ.
ம் ம் இது என்னது? மூவியா, சாங்கா, ஆப்ஜெக்டா?
இது மூவி தானே? ஒரு வாட்டி நீங்க செக் பண்ணுங்க.
அவங்களுக்கு டவுட் ஆயிடுச்சு.
ஆ எஸ், கமல் சாரோட மூவி, பழைய மூவி.
ஆ ஆ ஆமா, கமல் சாருடைய screen, I mean what is his name?
இவருக்கு 230க்கு மேல மூவி நடிச்சுட்டாரு. எல்லா மூவியும் சொன்ன
இல்ல, அவங்க
அது பார்த்தா
உலகநாயகன்.
அவ்வளவுதான்
உலகநாயகன்,
உலகநாயகன் அந்த படம் நடிக்கவே
நாயகன்.
அவ்வளவுதான்.
ஓகே, அழகா முடிச்சிட்டாங்க பாருங்க.
நைஸ். இப்போ அடுத்தது நான் ஓப்பன் பண்ணணுமா?
நைஸ். இது நல்லா இருக்கு. ஆமா, நீங்க ஓபன் பண்ணணும்.
சாருக்கா?
சாட்சிக்கு ஓபன் பண்ணணும். சார் வந்து உங்க ரெண்டு பேத்துக்குமே சேர்த்து நடிக்க போறாரு.
சத்தியமா என்னால கெஸ் பண்ண முடியாது.
இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, இந்த படம் பார்த்துருப்பாங்களான்னு தெரியல.
அதான் சொல்றேன்,
பட் நேம கண்டுபிடிக்கலாம்ல.
கொஞ்சம் கியூ கொடுங்க.
ஓகே.
ஆமா, ஒரு வார்த்தையா ரெண்டு வார்த்தையா அப்படிங்கிற மாதிரி.
நிறைய பீப்புள்ஸ், க்ரௌடு, வீடு, வில்லேஜ், ஒரே வீடு.
இப்ப நான் நடிச்சு காமிக்கிறது என்னன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ம்
பாருங்க,
ம் ஃப்ரெண்ட்ஷிப், லவ், அன்பு, ஃப்ரெண்ட்ஷிப், லவ், ஹார்ட்,
எல்லாம் இல்லை.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஃபேமிலி.
ம்
ம்
Ah, family movie.
ஆ
Ah,
அது தமிழ்ல சொல்லுங்க.
ம்
family movie.
மூவிக்கு தமிழ்ல என்ன?
ம் ம் ம்
மூவினா படம், ஃபேமிலி படம்.
ஆ அவ்வளவுதான்,
ம்
ஆ, nice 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 nice.
Simple.
Okay.
Okay,
ம்
இது டப்பா இருக்கா?
ஈஸியா டஃபா?
ஈஸியா தான் இருக்கும் சார்.
படம் தான். ஐயோ,
யாரு ஆர்டிஸ்ட் சொல்லிடுங்க.
ஷோ,
ஆர்டிஸ்ட் சொல்லிட்டு அப்புறம் கண்டுபிடிச்சிட மாட்டோம்.
ஆர்டிஸ்ட் சொல்லிட்டா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமா, ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தையா அது சொல்லிருங்க.
நீங்க இருக்கீங்களா அந்த படத்துல?
அது மாதிரி சொல்லி ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை.
ம் அதுலயும் நான் இருக்கேன். கொஞ்சம் ஒரு
ம்
நைஸ்.
லாங் பேக் சொல்றது.
ஆ
ஒன் வேர்டா டூ வேர்ட்ஸா? One word.
One word.
Okay.
ம்
Cleaning, தொடப்பம்,
கை கூட்டுறது.
கை. யார் க்ளீன் பண்றாங்களா? ஹவுஸ் கீப்பர், வேலைக்காரி அம்மா, வேலைக்காரி.
மேல்.
இது இது நம்ம இது இந்த மூவி,
இது இதுதான் இதுதான் என்னது இது? அது அது
சிவகார்த்திகேயன் மூவியா? ஐயோ, இங்க இருக்கு.
ஐயோ இங்க இருக்கே, வந்துருங்க, வாங்க, கமான்.
What is
வேலை வீட்டில் யார் வச்சிருப்பீங்க?
வேலை வேலை.
வேலைக்காரு.
அவ்வளோதான். Okay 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 okay.
இங்க இருக்கு வராம போயிருச்சு.
சரி, நான் சிவகார்த்திகேயன் மூவி வரைக்கும் கெஸ் பண்ணிட்டேன்ல, அது வரல.
ஆமால, வேலைக்காரின்னு ஃபர்ஸ்ட் நீங்க கெஸ் பண்ணிட்டீங்க. அந்த காரன்ல மட்டும்.
ஓகே, பட் 2 பாயிண்ட்ஸ் எனக்கும் அவங்களுக்கும் 2 பாயிண்ட்ஸ்.
யா யா, ரெண்டு பேருமே கிரேட். இப்ப பாருங்க தலைவரை பாருங்க சார், Come on sir,
சார் அடுத்து சார் வாங்க சார்.
அவங்க நடிச்சு காட்டுவாங்க, நடிக்கிறாங்க.
நீங்க ஆக்ஷன்ல காமிச்சிருங்க சார், அப்படி ஓபன் பண்ணா அப்படின்னு.
ஐயோ, இது என்னத்த சொல்றது இல்லையே.
கமான் சார், க்ளூ ஈஸியா கொடுத்துடலாம் பாருங்க.
இப்போ ரெண்டு பேரும் கெஸ்
ஏங்க இப்படி ஒரு
இது என்ன படமா?
பண்ணலாம்ல?
தாராளமா ரெண்டு பேரும் கெஸ் பண்ணலாம்.
படம் தான், ஆனா இது என்ன சொல்றது தெரியல எனக்கு.
ம்
என்ன வேர்டுன்னு பாத்து ஃபர்ஸ்ட் வேர்ட் தெரியல,
சரி, நியூ ரிலீஸா ஓல்டா?
மிடில.
இது நான் கண்டுபிடிக்கிறேன் பாருங்க.
One word.
ம்.
மங்கி,
அதுக்கு
ஆ
மங்கி, ஏப்,
குரங்கு,
ஆ
குரங்கு பொம்மை,
பொம்மை,
இல்ல, அதுக்கு இன்னொரு பேர்.
ம்
வானரம்,
இல்ல இல்ல,
ஏப்பு, மங்கி,
அனுமான்,
ஆஹா, அதான் அது கஷ்டம், அது கஷ்டம்.
ஐயோ ஆ ஆ
வானமகனா,
ம்
கிங்காங்,
ஆ
ஆ
அதுக்கு இன்னொரு பேர் இருக்கும்.
ஆ
கிங்க தமிழ்ல வந்துச்சு அந்த படம்.
கொரிலா.
ஆ
ம்.
வா,
எம்மா எவ்வளோ பாடுபட வேண்டியது.
கோரில்லாவா?
அது கஷ்டமா இருந்தது, சொல்ல முடியாது எப்படி.
ஆமா ஆமா,
இதுலயும் நான் நடிச்சிருக்கேன்.
நைஸ்.
ஆமா, நீங்க நடிச்ச
அப்படியா?
அப்படியா சார்?
மூவி
அப்படியா?
See all his films.
ஆமா ஆமா, அதை நானே பண்ணிடுறேன் சார்.
காதல், காதல் தேசம்,
ம்
ராஜா,
ராஜா,
ம் ம் ம்
காதல் ராஜா,
ராஜாக்கு வேற பேரா?
காதல் ராணி, அரசன், அரசன்,
ஆ ஆ
கிங், கிரவுன்,
காதல் ராஜா,
சார்
கிரவுன்,
ஆ
கீழே தானே இருக்கும்.
மண்ணு,
மன்னன்,
ஆ ஆ ஆ ஆ.
மான்,
காதல் மன்னன்.
ஆ, கரெக்டா.
காதல்.
இதுல நான் தாங்க வின்னு.
சிறப்பு, good,
Nice nice nice.
Super, நல்லபடியா வந்து நம்ம இருந்துட்டோம்.
nice.
இந்த ரெண்டு கேமுமே வந்து முடிச்சிட்டோம். நிறைய கேரக்டர் உங்களோட பார்த்து நான் என்ஜாய் பண்ணிருக்கேன். நிறைய பேர் சொல்லியிருக்காங்கன்னு தெரியல, எனக்கு உங்களோட இந்த ட்ரிபிள்ஸ் அந்த அந்த வெப் சீரிஸோட கேரக்டர் ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம். எனக்கு என்னன்னா நான் நடிச்சதுல அதிகமா நான் பார்த்த சீரியல் அது.
பொண்டாட்டிக்குடா. ஆமா ஆமா, நானும் பயங்கர என்ஜாய் பண்ணி பார்த்த ஒரு வெப் சீரிஸ்.
நான் ஒர்க் பண்ண ப்ராஜெக்ட்லயே நான் அதிக தடவை பார்த்ததுன்னா ட்ரிபிள்ஸ் தான் இருக்கும்.
ம் ட்ரிபிள்ஸ். ஆமா, ஜாலியா ஃபன்னா சூப்பரா பொண்டாட்டிக்கு அடக்கு ஒடுக்கமா இருந்து
ஆமா, டக்குன்னு இப்போ முடிஞ்சிரும். அது ஒரு லைஃப், ஒரு அழகான ஒரு கியூட்டான லைஃப் அது. அந்த கேரக்டரைசேஷன் உள்ள பிஹேவியர் உள்ள பர்சனாலிட்டிலாம் வந்து லைஃப்ல நல்லா இருப்பான்.
ரொம்ப.
அவனுக்கு வந்து ஒய்ஃப் கிட்ட திட்டு வாங்குவான் தான், ஆனா ஹாப்பியா இருப்பான்.
ஆமா, அடி வாங்குவான்.
எல்லாமே வெளிப்படையா பண்ணிட்டே இருப்பான், ஆனா திட்டிட்டு இருப்பா, ஆனா சந்தோஷமா இருப்பான். ஒரு இன்னசென்ஸ் இருக்கும்ல, அந்த கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர் அது.
ம் ம்.
ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி பாருங்க, ட்ரிபிள்ஸ்ல இருந்து ring ring கனெக்ட் ஆயிரம் பாருங்க. அதே மாதிரி ஒய்ஃபுக்கு சப்போர்ட்டிவா ஓப்பனா இருக்கிற ஒரு பர்சனா இருக்கிறவங்க, இப்போ ring ring கான்செப்டே எடுத்துக்கோமே, ஒரு மாதிரி மொபைல் எக்ஸ்சேஞ்ச்.
ம் ம்
இப்போ நம்மளோட சந்தோஷத்துக்காக யாருக்கும் தெரியாம நிறைய தப்பு பண்றோம். அந்த தப்பு எல்லாத்துக்கும் இருக்கிற இடம்ங்கிறது இந்த ஃபோன் அப்படிங்கிறது ஒண்ணுதான். ஸோ அது நம்மளோட பார்ட்னர் கிட்ட டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது நடக்கக்கூடிய ஒரு பஞ்சாயத்தை பேஸ் பண்ணி இருக்கு. ஸோ இது எப்படி பாக்குறீங்க? இன்னொருத்தவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு செய்யற தப்பு என்னைக்காவது ஒரு நாள் தெரிய வந்துச்சு அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப்போட ப்ரோ அந்த
கிரைம் ஆல்வேஸ் கிரைம், அவ்வளோதான். அது எந்த வகையில் பண்ணாலும் சரி, அந்த நேரத்தில் நம்மளுக்கு அதான் நான் ஜெயகாந்தன் சாரோட ஒரு கோட் ஒன்று இருக்கு, வாழ்க்கை என்பது அந்தந்த நேரத்தின் நியாயம்.
ம்
அந்த நேரத்தில் என்ன பண்றியோ அதுதான் உனக்கு சரின்னு படும் இல்லையா? அது எல்லாருமே பண்ணிட்டே தான் இருப்போம்.
ஆமா
அது அந்த நேரத்தில் தப்புன்னு தெரியாது. Then later on will realise that ஆமா I have done a big mistake அப்படின்னு தோணும்ல. எல்லாருமே இதை கடந்து தான் வந்து ஆகணும்.
ம் ம் ம்
இந்த பியூரிட்டின்னு ஒன்றுமே நம்ம அப்படிலாம் யாரையுமே சொல்லிட முடியாது.
ம் ம்
எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற ஃப்ளாஸ் இருக்குது, மிஸ்டேக்ஸ் இருக்குது, கேவலமான முகம் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையுமே உடச்சி எறிகிறதுக்கு ஒரு டைம் கொடுக்கும். லைக் ஒரு காலம் நம்மளுக்கு கொடுக்கும். இந்த நேரத்துல நீ உடச்சிட்டு வந்துடணும் இந்த இடத்துல இருந்துன்னு. அதை மிஸ் பண்ணாம உடச்சிட்டு வெளியே வந்துடணும். அது வரைக்கும் நம்ம தடுக்கிறதெல்லாம் முடியாது.
ம்.
ஏன்னா அந்த நேரத்துல நம்மளுக்கு அது தெரியவே தெரியாது தப்புங்கிற விஷயம்னு.
கரெக்ட் கரெக்ட்.
நான் பண்ணது தப்பே இல்லை அப்படின்னு ரியலைஸ் பண்ற மொமெண்ட்ல ரியலைஸ் ஆயிடணும். ஸோ அதுதான் நான் இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குறேன்.
இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குறேன். அஃப்கோர்ஸ் நமக்கு ரியல் லைஃப்ல இது கனெக்ட் ஆயிருக்கும். நிறைய நமக்கு சுச்சுவேஷன்ஸ் நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு தப்பான ட்ராக்ல போயிட்டு இருப்போம். ஏதோ ஒரு ஃப்ரெண்டு இல்லை ஏதோ ஒரு வெல்விஷர்ஸ் மூலியமா இது தப்பு இப்படி போன்னு சொல்லி ஒரு சேஞ்ச் ஆன தருணம் இருக்கும். அது இருக்கா பிரதர்?
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
ம் ம்
ஃப்ரெண்ட்ஸுங்குள்ள பேசுறப்போ, நம்மள நாமளே ரியலைஸ் பண்ணிக்கிறப்போ, இந்த மாதிரி நிறைய இருந்துட்டே தான் இருக்கு. அதை சடனா மாத்திக்கிறதுக்கான சூழ்நிலைகள் வந்து உடனே அமையவே அமையாது.
ம் ம் ம்
அது நம்ம இனிஷியேட் பண்றதுக்கு, ஏன்னா கில்ட்டி தான்.
ம்.
அந்த கில்ட் வந்து உங்களை ப்ராக்ரஸ் பண்ணவே விடாது. அடுத்த ஸ்டெப் நாம் பண்றது சரியா தப்பானா அந்த கில்ட்டை மறைக்கிறதுக்கு மேற்கொண்டு மேற்கொண்டு ஒன்று பண்றது இருக்கும்ல. ரியலைஸ் பண்ணிட்டாலுமே அது டைல்யூட் ஆகி முடியறதுக்கு கொஞ்சம் காலம் எடுக்கும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
வெயிட் பண்ணி தான் ஆகணும். சூப்பராக சொன்னீங்க. ஸோ வாழ்த்துக்கள் டீம். படம்
Thank
Thank you,
release ஆகி மிகப்பெரிய அளவில் வெற்றி படமாக வரணும்னு எங்கள் டீம் சார்பாக ஒரு பெரிய வாழ்த்துக்கள்.
you.
Thank you, thank you
Thank
thank you, thank you so much.
so much.
Thank you.
you.
Lyca productions Subaskaran வழங்கும் அஜித்குமார் நடிப்பில் விடாமுயற்சி பிப்ரவரி 6 முதல் உலகமெங்கும்.
பிரியாணின்னு நினைச்சா அது நம்ம தொப்பி வாப்பா பிரியாணி தான். வேர்ல்ட் கிளாஸ் டேஸ்ட், உலகத்தரம் வாய்ந்த சுவையில் உன்னதமான பங்களிப்பு.